ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். இந்த மாதத்தில் தொட்டதெல்லாம் உங்களுக்கு துலங்கும். ஏனென்றால் கார்த்திகை இரண்டாம் தேதி குரு பகவான் வக்கரம் பெறுகிறார். அவர் உங்கள் ராசிக்கு பகைக்கிரமாக இருப்பதால் வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி ஏற்படும். கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் பகவான் இடம்பெறுகிறார். இது ஒரு பொன்னான நேரம் மட்டுமல்ல, புதிய திருப்பங்களும் ஏற்படும் நேரம். கார்த்திகை மாதம் தனுசு ராசிக்கு செவ்வாய் இடம்பெறுகிறார். உங்கள் ராசிக்கு ஏழு ஏழுக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதி செவ்வாய். அவர் அஸ்தமத்துக்கு வரும் இந்த நேரம் ஆரோக்கிய தொல்லைகள் உண்டு. உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிக்கும் இரண்டுக்கும் ஐந்துக்கும் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். சப்தம சாணத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் பொன்னான நேரமாகும். பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவியர்கள் படிப்பில் முன்னேற்றம் காண்பர்.